வேலையே இல்லையா? சொல்லு பாப்போம். இது மட்டும் தான் உனக்கு வேலையாடா? வேற வேலை எதுவுமே கிடையாதா? செல்லம்மா இப்ப இப்ப சொல்லலைன்னா அப்படியே விட்டுட்டு இருப்பாங்க. திரும்பி எழுதுங்கன்னு. வாங்க விஜய் தங்கம். ஹாய் சாமி. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் விஜய் தங்கம். நீ நல்லா இருக்கியா சாமி? ஹாய் அம்மா. வாங்க முருகேசன் வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன் தங்கப்பிள்ள. நாகரத்னம் சாப்பிட்டேன் சாமி. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பாசம் நிறைய கெட்ட வார்த்தை வேண்டாம். அந்த கமெண்ட் போட்டவங்களை யோசிக்கணும். நீங்கள் இப்படி அவங்களுக்கு சரிசமமாக பேசினால் உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இருக்காது. அண்ணா கொஞ்சம் சின்ன கமெண்ட்டை கொடுத்தா கூட பரவாயில்ல. அவன் பெரிய பெரிய கெட்ட வார்த்தை கமெண்ட் கொடுத்துருக்கான். அவனை எப்படி நம்ம சும்மா விடுறது? அப்பெல்லாம் விடக்கூடாது. எனக்கு சண்டைனா ரொம்ப பிடிக்கும். சண்டை போடுறதும் பிடிக்கும், சண்டை பார்க்கறதும் ரொம்ப பிடிக்கும். என் பாசமலர் Harini தங்கச்சி தங்கம்மா சொல்லுங்க. ராமசாமி அண்ணா. சிஎஸ்கோ யூடியூப்கே பிடிக்கல, அதனால தான் காமிக்கல அப்படின்னு கேஎஃப்சி அப்படின்னு சொல்லுச்சா? யூடியூப்கே பிடிக்கல. நீங்க தான் யூடியூப்பை திட்டுனீங்க. யூடியூப் வந்து உங்களை ஒன்றும் திட்டல. சதி நடக்குது சிஎஸ்ஓ. ஐயோ சிஎஸ் என்ன சொல்ற மாதிரி யாரோ ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க நம்ம live, யாரோ போட்டி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல சிஎஸ் அண்ணா. அது மாதிரி சதி நடந்திருக்கோ. சரி, எந்த ஊர் தெரியுமா தங்கச்சி? நீங்க திருவண்ணாமலை ராமசாமி அண்ணா. ஓகே மகேந்திரன் சகோ வணக்கம். வணக்கம். கௌதம் பிரபு வணக்கம் சகோதரி, வாருங்கள். வணக்கம் கௌதம் பிரபு, நல்லா இருக்கீங்களா? அந்த நெக்லஸ் கவரிங் தான், ஆனால் அது அணிந்திருப்பது ஒரு தங்கம். ஐயோ சூப்பர் சிஎஸ் அண்ணா, அருமையான கமெண்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. புதிய உறவுகளை வருக வருக என உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதை பின் பண்ணுங்க தங்கச்சி. சூப்பர் சூப்பர் ராமசாமி அண்ணா, கண்டிப்பா பண்ணிடுவோம் அண்ணா. ஓகே அண்ணா, பண்ணிட்டேன் ராமசாமி அண்ணா. ஓகே, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் அக்கா. பாப்பா எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. சுத்தி போட்டுக்கோங்க. காச்சோ விஜித் அவங்க கண்டிப்பாடி சாமி, சுத்தி போட்டோன்னு சாமி. வாங்க வணக்கம் துளசிராமன். சிஎஸ் ரியலி சிஎஸ். ஆமா கண்டிப்பா இல்லையா? அம்மா எல்லாம் இருக்கு, ஆனால் ஒரு முழம் பூ இல்லையே, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்குமா. இந்த இங்க வச்சிருக்கேன் அந்த வீடியோ பண்ண இல்லையா, அதுக்காக வந்துட்டு அது கொண்டை போட்டு பண்ணாதான் அழகா இருக்கும் அது. அதனால அதை கொண்டை போட்டு அதில் சுத்தி போட்டேன். சரியா முருகா? ஏ முருகனை பாரு, எங்கெங்க யோசனை போகுது பாரு. கண்டிப்பா வாங்க. இதே மன வணக்கம். ஹரி சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? குடும்பத்தில் அனைவருமா எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க இதே வணக்கம். அக்கா கொஞ்சம் சண்டை போடணும் அக்கா. எனக்கு சண்டை போடுறது ரொம்ப பிடிக்கும்டா கோடிஸ் தம்பியே. பார்த்தீங்களா, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் காமிக்க விடுறான் யூடியூப் பாரு.
கேசி சரி விடு சாமி, அவனை வந்து சண்டை போட்டுடலாம் சரியா? யூடியூப்காரங்களை சண்டை போட்டுருவோம் சரியா? என் கூட யாராவது சண்டைக்கு வாங்க. சண்டைக்குத்தான் சகோதரிக்கு பிடிக்குமா? சண்டைக்கு தான் தயார். ஐயோ அந்த சண்டை இல்லடே, யாராவது அந்த ஒரு பெருசா சண்டை போடுவாங்கல்ல அந்த மாதிரி பிடிக்கும். மற்றபடி சண்டையெல்லாம் போடுறதெல்லாம் விட்டுட்டேனே, இப்போல்லாம் திருந்திட்டேனே சண்டை போடுறதை விட்டுட்டு. சிஸ்டர் ஒரு 10 நிமிஷம் இருங்கள், 2 live போயிட்டு டைம் சொல்லிட்டு வருகிறேன். பத்தியா பிரகாஷ், 2 நிமிஷம் தள்ளி இப்போ வர்றேன். நான் சொன்னேன்ல பாட்டி. ஆமா ஆமாடா கொடிசு, என்னாச்சு பாட்டிக்கு? ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காங்களா? டேஞ்சர்னு. ஓகே Rengan ப்ரோ thanks அப்படின்னு சிஎஸ் சொல்லியிருக்காங்க. உங்களில் செல்ல பார்த்தேன், ரொம்ப சூப்பர். அது இந்த கறி ரீல்ஸ் செம்ம கியூட்டு. கறி கடைக்காரர்களுக்கு கொஸ்டின் பேப்பர் காட்டின கறி தாருங்கள் தருவீர்களாக்கா? கண்டிப்பா வா தங்கம், விஜய் தங்கம் பண்ணிடுவோம். அருமை சிஎஸ் சகோ கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. இந்த லைவுக்கு வரும் புதிய உறவுகளை வருக வருக, பழைய உறவுகளை வருக வருக, உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சூப்பர் சூப்பர் ராமசாமி. நானும் என் பாசமலர் Harini தங்கச்சி. ஓகே நண்பர்களே, சூப்பர் அண்ணா. கேஆர் சகோ நன்றி. சிஎஸ்எஸ் சொல்லியிருக்காங்க. என் பாசமலர் Harini தங்கச்சி லைவில் நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க நண்பர்களே. சூப்பர் அண்ணா. இனிய குட் நைட் அம்மா. குட் நைட் முருகா. கிளம்பிட்டீங்களா? அப்பா குத்துது முருகா. கிளம்பிடலாமா? அரை மணி நேரம் தான் ஆகுது. நான் வந்து இப்போ லைவுக்கு வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் மட்டும் இருக்கலாமே. மா அக்கா சண்டையெல்லாம் வேணாம், சமாதானம் போயிடுவோம், அதான் நமக்கு நல்லது. சரிடி தங்கம், நீ சொல்லிட்டல, நம்ம சமாதானமாக போயிடலாம். கண்ணு எரிஞ்சிட்டே இருக்கு விஜயமா. ஹாய் சரவண.